இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் நடைபெற்றன. அதில் உதகை புனித சூசையப்பர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சார்ந்த பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வருகின்ற அனூஜ்நாதன் என்கின்ற மாணவன் உதகையில் நடைபெற்ற நீலகிரி மாவட்ட அளவிலான தடகள போட்டியில் பங்கு பெற்று நீளம் தாண்டுதல் மற்றும் மும்முறை தாண்டுதல் ஆகிய இரண்டு போட்டிகளிலும் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கம் வென்று மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றார். மாநில அளவிலான போட்டி மதுரையில் கடந்த வாரம் நடைபெற்றது. அதில் அனுஜ்நாதன் பங்கு பெற்று மும்முறை தாண்டுதல் ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவில் முதலிடத்தை பெற்றார். அதற்கான ஒரு லட்சம் ரூபாய் காசோலையும் தங்கப்பதக்கத்தையும் சான்றிதழையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவனுக்கு பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை முனைவர் ஜே அமல்ராஜ், பள்ளியின் உடற்கல்வி இயக்குநர் அனஸ்தாஸ் ராஜேஷ், உடற்கல்வி ஆசிரியர்கள் சாமுவேல், ஜெயக்குமார், ராஜேஷ் கண்ணன் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், அலுவலக நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து வெற்றி பெற்ற மாணவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி சான்றிதழ் பதக்கங்களை கொடுத்து கௌரவித்தார்கள்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி.
வேண்டிக் கொள்கின்றோம்.
Triple jump C M trophy twenty twenty five நான் triple jump gold gold medal அடிச்சிருக்கேன். இதுக்கு உதவிய H M father, Saint Joseph H M father, P T sir எல்லாத்துக்கும் thank you. Price amount எனக்கு ஒன் லேக் கொடுத்துருக்காங்க கோல்டு மெடல் அடிச்சனால. அதுக்கப்புறம் நான் ஆர்டிஎஸ் மெடல் பண்ணி எஸ்ஜிபி நேஷனல்ஸ் போவேன் ஹரியானா. அங்கே நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்குது. அதுக்கு பார்ட்டிசிபேட் த்ரீ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எஸ்டிஐடியில் லெவன்த் செலெக்ஷன் போட்டு வந்தேன். ஊட்டி எஸ்டிஐடி மது சார்ட்டை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் பேர் இந்திரா மேம், ஊட்டி டிஎஸ்ஓ. அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. இங்கே இருக்க கிளைமேட்லாம் நல்லாயிருக்கு, செட் ஆயிடுச்சு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.